மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாஜக ஆணவத்துல இருக்காங்க, நிறைய கூடுதல் கவனம் செலுத்துறாங்க இன்னைக்கு தமிழகத்து மேல அப்படின்னு சொல்லி, அன்பா வந்தா அரவணைப்போம், ஆணவத்தோட வந்தானா எதிர்த்து நிற்போம் அப்படின்னு ஒரு விஷயத்த என் கேரக்டரையே புரிஞ்சிக்கலன்ற மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலையில பேசியிருந்தாரு. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த கேரக்டர் என்னன்னா, அதாவது அழகா ஆஹ் திசை திருப்பி விட்டுட்ட பாத்தீங்களான்ற மாதிரி திருப்பரங்குன்ற ஒரு விஷயத்த வச்சுதான் நிறைய ஊழல், அதாவது கே என் நேரு ஊழல் மாநகராட்சியில இதுக்கு முன்னாடி நிறைய டாய்லெட்ல இருந்து கிட்னி திருட்டு, திரு இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்த வச்சு ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து நெத்தியில பட்டை இல்லாம இருந்திருந்தான்னா வேற மாதிரி இப்ப திசை மாத்திருப்பாங்க. அவர் பட்டை இருந்ததுனால அழகா ஒரு சா காவி சாயம் பூசி அப்படியே திசை மாத்திட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு இப்போ அதிமுகவோட கேரக்டர் மத்திய பாஜகவுக்கு எல்லாம் தெரியுமாங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆளுங்கட்சி இந்த அளவுக்கு ஒரு ஊழல் பண்ணிட்டு இருக்கும்போது எதிர்கட்சி வந்து அதை வந்து எதிர்த்து நிக்கலன்னா அந்த ஆளுங்கட்சி செய்யற ஊழல்ல இவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்நேரம் அதிமுக ஆட்சியிலிருந்து எதிர்கட்சியா திமுக இருந்திருந்தேன்னா ஆட்சியே ஆஹ் இல்லாம பண்ணியிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து அதிமுகவோட நிலைப்பாடு தான் இன்னைக்கு என்னங்கிற ஒரு கேள்வி. இதே இப்ப வந்து அஜய் பாண்டே அவர்கள் இதுக்கு முன்னாடி பாஜக தேர்தல் வியூகத்துக்கு இங்க பொறுப்பாளரா வந்திருந்தாரு. இப்ப அவர் இல்ல, ஏன் இல்லைங்கிற ஒரு கேள்வி இங்க வருது. ஏன்னா இப்ப பியூஷ் கோயல் அவர்கள் வந்திருக்காங்க, கூடுதலா மூணு பேர் வந்திருக்காங்கன்னு, ஏன் அஜய் பாண்டே ஏன் இல்லாம போயிருக்கிறாருன்றது சின்ன ஒரு இது. ஏன்னா அவர் வந்து நிறைய கண்டிஷனோட இருந்திருப்பாரோ, சீட்டு வேற பேசும்போது வந்து எங்களுக்கு கண்டிப்பா அதிக சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க இல்லைன்னு சொன்னதுனால, ஏதோ எந்த ஒரு சமரசமும் இவங்க வர்றதுனால இவரால் முடியலன்னு போய் அந்த ரிப்போர்ட் மேலே போனதுனால தான் பியூஷ் கோயல் அவர்கள் எல்லாம் இங்க வந்திருக்காங்களோங்கிற ஒரு கேள்வி. இவங்க வந்தாலும் ஒரு வேளை எந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போகுதுன்னு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவில் வந்து அப்பப்போ டெல்லி போயிட்டு வர்றாங்க வர்றாங்க போறாங்க வர்றாங்க போறாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியுது இல்லைன்ற மாதிரி தான். இப்போ எவ்வளோ இன்னைக்கு வந்து ஆணவத்தோட உச்சத்துல இருக்கிறது திமுக. எதிர்கட்சியா எந்த ஒரு செயல்பாடும் இங்க யாரும் எது நிக்கல. ஏன்னா எந்த ஒரு செயலும் இல்லை. ஏன்னா திசை மாத்திட்டு அழகா ஜாலியா முதலமைச்சர் அவர்கள் நல்லா சிம்மாசனத்துல, வெள்ளி சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு ஜாலியா பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு பயம் இல்லாம இருக்காங்கன்ற மாதிரி தான். ஆனா இங்க கூடுதல் சீட்டு வேற வந்து ஏதோ ஒரு கூட்டணி ஒன்றிணைக்கிறதுல வந்து பெரிய லெவல்ல இன்னைக்கு பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறது யதார்த்தம்.
அப்ப இந்த இடத்துல வந்து நிறைய இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு. கேரளாவில் வந்து அழகா ஒரு மாநகராட்சியே கைப்பற்றி இருக்காங்க. அதாவது அந்த அளவுக்கு ஒரு பாஜக எல்லாம் அங்க வளரவே வளராதுன்னு ஒரு, அதாவது கம்யூனிஸ்ட் கோட்டைன்னு சொன்ன இடம், அந்த இடத்துலயே வந்து பூந்து விளையாடி மாநகராட்சியை கைப்பற்றி இருக்காங்க. ஏன் இப்ப தனித்து நின்று இருந்தான்னா இந்த பிரச்சனை எல்லாம் தேவையான்ற மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சீட்டுக்காக பேசுறதும் அவங்க இல்லைன்னு சொல்றதும் இப்ப வந்து நல்லா யோசிச்சு பார்த்தான்னா இன்னொரு விஷயம் இங்க இருக்கு. அதாவது அதிமுக இன்னும் கூட தவெக வருவாங்களான்ற மாதிரி, அதுக்கு வந்து மத்திய அரசு தடை இல்லைன்ற மாதிரி தான் சில செய்திகள், நீங்க வேணும்னா கூட்டி பேசிக்கிங்கன்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து பாஜக சப்போஸ் கம்மி சீட்டு கொடுக்கறதா இருந்தான்னா ஏன் தனித்தே நின்று இருக்கலாதானே அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எல்லாருக்குமே வரும். ஏன்னா ஒரு வளர்ந்த கட்சி தனித்து இருந்திருந்தான்னா இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் பிரிவினை பேசுற சீமான் அவர்களே தனித்து நின்று களம் காண்றாரு. அந்த அளவுக்கு நாங்க வளர்ந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அப்ப பாஜக சென்ட்ரல் ஆட்சி இருக்கு, எல்லாம் ஒரு பலம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து சீட்டுக்காக இவங்க கிட்ட கெஞ்சுறதும் அவங்க இல்லைன்னு சொல்றதும் ஏன் இதனாலதான் ஆஹ் அஜய் பாண்டே அவர்கள் வந்து ஜெல் ஆகல அப்படிங்கிற விஷயம் இதுதான். இப்ப வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஒருவேளை சீட்டு எல்லாம் போன தடவை வந்து இருபது சீட்டு கொடுத்துருந்தாங்க, இந்த தடவை வந்து ஒரு பத்து சேர்த்தி அப்படின்ற மாதிரி இருந்தோம்னா எதுக்கு இது கூட்டா இருக்கணுன்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம் இருக்கு, அதிமுக என்னைக்குமே அதாவது லேடியா மோடியா அப்படின்னு எல்லாம் ஒரு காலத்துல இருந்து ஜெயலலிதா பீரியட்ல இருந்து மாறி மாறி, அதாவது ஒரு டைம் கூட்டணி இருப்பாங்க, அதுக்கப்புறம் கூட்டணி இருக்க மாட்டாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்ல, நெக்ஸ்ட் இருப்பாங்கன்னு மேல மத்திய பாஜக ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கிறதெல்லாம் டவுட் தான்ன்ற மாதிரி. ஏன்னா இவங்க என்னைக்குமே வந்து அதிமுக வந்து பாஜக வளர விடாதுங்கிறது மத்திய பாஜகவுக்கு தெரியாதுன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்தான்னா ஏன் இவங்களோட நிலைப்பாடு தான் என்ன, இப்போது ஆட்சிக்கு தேவையில்லை, நாங்க அடுத்த நாடாளுமன்றத்துல ஏதாவது ஒண்ணு பாக்குறோங்கும் போது அப்ப இந்த அளவுக்கு மூணு பேரு போற தேர்தல் பொறுப்பாளர் எல்லாம் வச்சு இந்த இடத்துல வந்து கல அவங்கள வேலை செய்ய வைக்கிறது வந்து அதிமுகவை ஆட்சியில் உட்கார வைக்கிறதுக்கா அப்படின்ற மாதிரி ஆகும். அப்போ இங்க இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தான் நம்ம கணக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய அதிமுக எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபிக்கு வேலை செய்யாது. ஏன்னா இன்னைக்கு கூட மறைமுகமா அவங்க பொதுக்குழு கூட்டத்துல எல்லாம் நீங்க சொல்லலாம், உறவாடி அப்படி இப்படின்னு சொல்லி கெடுக்கிறவங்க இருக்காங்கன்ற மாதிரி மறைமுகமா இன்னும் தாக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இன்னும் ஒரு நிலைப்பாடு என்னன்னா, இங்க அதாவது மக்கள் சார்ந்த தேசம் தெய்வீகம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் யோசனை வரும். ஏன் தனித்து இன்னைக்கு வந்து பாஜக தனித்து இருந்திருந்தானா அண்ணாமலையோட அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா அந்த கருத்து தான் இன்னைக்கு அஜய் பாண்டா இவங்க எல்லாம் கிட்ட ஒரே ஒத்த கருத்தோட அவங்க நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இன்னைக்கு தனித்து நின்று இருந்திருந்தான்னா இன்னைக்கு சீட்டு வந்திருக்குன்ற மாதிரி தான் சில செய்திகள். இதை தாண்டி இவங்க ரெண்டாயிரத்தி இல்லை இருபத்தொன்பது இல்லை அடுத்த நாடாளுமன்றத்துக்கு வந்து ஏதாவது ஒண்ணு எதிர்பார்ப்பாங்க போல இருக்கு, கூட்டணியில இவங்க இருப்பாங்கன்ற மாதிரி இருந்தாலும் கூட அன்னைக்கு கூட எதுவுமே பெரிய லெவல்ல வந்து எந்த மாற்றமும் வராதுங்கிற மாதிரி தான் வரலாறு சொல்லுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியில இருந்து அதிமுக கூட பாஜக இருக்கும்போது எப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து மறைமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கதா செய்யும். ஏன்னா ஆஹ் திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு வந்து அதிமுக எந்த நிலைப்பாடுன்னு நம்ம கவனிக்கணும். இப்போ நிறைய பாஜக மட்டும்தான் களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து சிறுபான்மையினருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த அரசு ஏதாவது இந்த பிரச்சனைய இந்த மாதிரி செஞ்சிருந்தான்னா அதிமுக அமைதியா இருந்திருக்குமாங்கிற ஒரு கேள்வி. அப்ப இங்க திருப்பரங்குன்ற இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் அவங்க அமைதியா இருக்காங்கன்னா, இதுதான் நம்ம போன வீடியோல ஏதோ ஒரு பேசியிருந்தோம். அதிமுக ஏதாவது ஒரு சிறுபான்மையினர் இந்த திருப்பரங்குன்றருக்கு ஆதரவா ஏதாவது செயல்பட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து திமுக என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, பாத்தீங்களா சிறுபான்மையினருக்கும் அதிமுக எதிரி அப்படின்னு ஒரு கட்டமைச்சிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ ஒரு நடுநிலையா சொல்லிதானே ஆகணும், ஒரு நியாயமான விஷயத்த சொல்லிதானே ஆகணும். எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாம, அரசுக்கு எதிர்ப்பு இல்லை, எதுவுமே இல்லாம அமைதியா இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கிறது வந்து இன்னைக்கு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு திமுக வந்து நிறைய கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயம், இந்த ஊழல் விஷயம் ஆனாலும் சரி, எந்த ஒரு விஷயமே மக்களிடையே போய் சேராத அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஊடகத்துல வந்து துரோகி, அது இது, இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு, அண்ணாமலை தனி கட்சி, இந்த விஷயத்த பேசிட்டு இருப்பாங்களே ஒழிய இந்த இடத்துல வந்து ஊடகம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் மக்களிடையே நல்ல செய்தியை பரப்பாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த இடத்துல வந்து மக்களுக்கு யதார்த்தமா களத்துல வந்து இந்த ஆட்சியோட அவலத்தை சொல்றது யாருன்னா எதிர்கட்சி தான். எதிர்கட்சி, பாஜக கூட்டணி, இவங்க எல்லாருமே தான். ஆனா இங்க வந்து சீமான் அவர்கள் எல்லாம் ஒரு திமுகவுக்கு முழு நேரம் முட்டு கொடுக்க போயிட்டாரு. இங்க வேற யாரும் இல்லை, பாஜக இருந்தாலும் இன்னைக்கு கூட்டணி அது இதுன்னு தான் இருந்துட்டு இருக்காங்களே ஒழிய, இதே அண்ணாமலை இருந்திருந்தான்னா இன்னைக்கு வேற களமே வேற மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு மக்கள் எல்லா இடத்துலயும் போராடி, இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை வந்து மூணு சதவீதத்துல இருந்து பதினோரு சதவீதம் வந்தது எதுக்காகன்னா, அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து பேசுனதுதான், திமுகவோட அவலத்தை எடுத்து பேசுனதுனாலதான் வந்திருக்கு. அப்ப இங்க வந்து யாருமே திமுகவோட ஆட்சி ஊழலை பத்தியும் எந்த ஒரு இந்த ஆட்சியோட அவலத்தை பத்தி யாருமே பேசுறது இல்லை. அப்போ என்ன நடக்குதுங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி. இன்னும் கூட எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் ஆகுற விஷயம் என்னன்னா, ஏன் இந்த மத்திய பாஜக வந்து இந்த அளவுக்கு அதிமுகவை ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு முயற்சி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்கணும். ஒருவேளை பாஜகவுக்கு அதிக சீட்டு இல்லாம இருந்துட்டான்னா பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எல்லா மக்கள் மத்தியில பேசுறாங்க.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.